அம்மன் தேராட்டம் ஆடிக்கொண்டு அன்ன கிளியாட்டம் பாடிக்கொண்டு, அம்மன் தேராட்டம் ஆடிக்கொண்டு அன்ன கிளியாட்டம் பாடிக்கொண்டு, அர்த்த ஜாமத்தில் தேடிக்கொண்டு நித்தம் வருவாளோ அல்வா துண்டு. அர்த்த ஜாமத்தில் தேடிக்கொண்டு நித்தம் வருவாளோ அல்வா துண்டு. இந்த மாம மயக்கம் விடிஞ்சா தீரும் வரைக்கும் மனசு தாவி குதிக்கும், உடம்பு தீயா கொதிக்கும், உடம்பு தீயா கொதிக்கும். நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு, கட்டி போடாத குமரிச்சிட்டு கண்கள் பாடாதோ காதல் மெட்டு. நேத்து பூத்தாளே ரோஜா மொட்டு, பறிக்க கூடாதோ லேசா தொட்டு.